Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
ஐயா, கட
ஒவ்வொருத்தரும் கேட்கணும்.
கடந்த முறை சென்னை வந்தப்ப பேச்சுவார்த்தை டிராவில முடிஞ்சிச்சுன்னு சொன்னீங்க. இந்த முறை அடுத்த முறை சென்னை போய் ஒரு நான்கு நாட்களுக்கு மேல தங்கியிருந்தீங்க.
ஐயோ, கடந்த முறை நாலு நாள் தங்கியிருந்தேன் சென்னையில்.
இப்ப
இந்த ஊடக நண்பர்கள் படுத்திய பாடு கொஞ்சம் நஞ்சமல்ல. எங்கே போனாலும் அங்கே ஒரு பத்து பேர். ஆனாலும் நண்பர்களும் ஏன் கடுமையாக நடந்து விட வேண்டும்? அதனால் அவர்கள் கேட்கிற, எதிர்பார்க்கிற அல்லது எதிர்பாராத கேள்விகளுக்கு விடை சொல்லிவிட்டு வந்தேன். இப்பொழுது நீங்கள்
கடந்த முறை பேச்சுவார்த்தை டிராவில முடிஞ்சுன்னு சொன்னீங்க ஐயா. திரும்ப சென்னைக்கு நாலு நாள் போயிருந்தீங்க, திரும்ப பேசுனீங்களா? குருமூர்த்தி உள்ளிட்டவருங்க நான் சந்திச்சீங்களா?
பேசணும், பேசிக்கொண்டிருக்கிறோம், பேசிக்கொண்டே இருக்கிறோம்.
எப்பயா முடிவு வரும் அதுக்கு?
முடிவு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும் இல்லை, முடிவு என்ன வரல. உங்களுடைய வாழ்த்துக்களோடு அந்த முடிவு வரலாம். நீங்கள் வாழ்த்து தான் செய்வீங்க, வாழ்த்து செய்வீங்கல்ல.
ஐயா, தந்தையர் தினத்தில் அஹ், anbumani ramadoss அவர்கள் உங்களிடம் மன்னிப்பு கேட்டாங்க. அந்த மன்னிப்பை நீங்க ஏற்றுக்கொள்ள எப்படி பாக்குறீங்க? ஏத்துக்கிட்டீங்களா?
இது மன்னிப்பு மன்னிப்பு இல்லை அப்படின்றது பிரச்சனை இல்லை. அதாவது நான் சொன்ன மாதிரி, நான் விரும்பிய மாதிரி என்னால் தொடங்கப்பட்ட இந்த கட்சி தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு நான் சென்று வளர்த்த இந்த கட்சிக்கு நான் சென்ற முறை சொன்னேன், மீண்டும் சொல்கிறேன், எத்தனை முறை வேணும்னாலும் எதிர்தான் சொல்கிறேன். இந்த கட்சிக்கு என் மூச்சிருக்கும் வரை நான் தலைவர். அவர் யார்? அவருக்கு என்னன்னா அவங்களுக்கு தெரியும், செயல் தலைவர் கொடுத்துருக்கோம். இது கலைஞருடைய மறைந்த என் நண்பர் கலைஞருடைய பாணி. அவர் தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் சக்கரா காலையில் இருந்து கட்சிக்கு தலைவராகவும் ஆட்சிக்கு தலைவராகவும் முதல் இருந்தார். அப்பொழுது இப்பொழுது முதல்வராக இருக்கிற மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் முணுமுணுக்கவில்லை. அப்பொழுது வேறு எந்த செய்திகளும் சொல்லவில்லை. நீங்களும் நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் கூட்டம் கூட்டமாக போய் ஸ்டாலினை துரத்தவில்லை. ஆனால் நீங்கள் என்னை துரத்திக் கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் இப்பொழுது நானே உங்களை வழிய வரவழைத்து, ஏன் ஏனென்றால் வியாழன் வியாழன் என்றால் உங்கள் நினைப்பு, உங்களுக்கும் என் நினைப்பு வரும். உங்களுக்கு வியாழக்கிழமை அவர் பார்க்கிற வழக்கமாச்சே அப்படின்னு வந்திருக்கிறீர்கள்.
நீங்க கட்சியிலேருந்து நிர்வாகிகளை தொடர்ந்து நீக்கி அறிவிப்பு வெளியிட்டீங்க, புதிய நிர்வாகிகள் நினைக்கிறீங்க. அதே சமயம் அன்புமணி சார் வந்து அதே நிர்வாகிகள் தொடர்வார்கள்னு அவர் ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க.
என்னோடு ஆதி காலத்திலிருந்து கிளை செயலாளராக, ஒன்றிய செயலாளராக, அப்புறம் மாவட்ட பொறுப்புகள் இதெல்லாம் ஏற்று ஏதோ ஒரு பொறுப்பு இருந்து தன்னலம் கருதாது தொண்டாற்றிய, மக்களுக்கு தொண்டாற்றிய, கட்சியை வளர்த்த அவர்களுக்கு தான் நான் ஒதுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட அவர்களுக்கு இந்த இப்பொழுது நான் அவர்களுக்கு பொறுப்புகள், நல்ல பொறுப்புகளை கொடுத்திருக்கிறேன். நண்பு இந்த பொறுப்புகள் நிலைத்து நீடித்து இருக்கும் என்றும் நேற்று அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால அவருடைய அச்சத்தையும் போக்கியிருக்கிறேன். இது ஏதாவது தற்காலிக பொறுப்பா அப்படின்ற ஒரு அச்சம், இது நிரந்தர பொறுப்பு என்று அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
ஐயா, அறுபதாவது மணநாள் விழாவை கொண்டாடினீங்க, குடும்பத்துல எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் வரல, உங்களோட மனநிலை அந்த நேரத்துல எப்படி இருந்துச்சு? மன அறுபதாவது மணநாள் விழாவுக்கு வந்து குடும்பத்துல மத்தவங்க வந்திருந்தாங்க, திரு அன்புமணி ராமதாஸ் குடும்பத்தினர் வரல, அவங்களோட மனநிலை அப்ப எப்படி இருந்துச்சு?
நீங்க உங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு குழந்தை எத்தனை?
ரெண்டு குடும்பம்.
ரெண்டு குழந்தை. நான் என் வயசுல, அதாவது என் வயசு கூட வேணாம், உங்களுடைய இருபத்தஞ்சாவது மன விழா, அதுக்கு உன் பிள்ளை வரலன்னா, அல்லது உன் பெண் தெய்வம் வரலன்னா, பெண் தேவதை வரலன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி
என்ன,
ஐயா, நம்ம தைலாபுரம் தோட்ட வாசல்ல எப்போதும் பேனர் இருக்கும், ஐயா போஸ்டரும் அன்புமணி ராமதாஸ் போஸ்டரும் இருக்கும். இரண்டு நாளுக்கு முன்னாடி அந்த போஸ்டர்லாம் கிழிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? இது எதை காட்டுதுயா?
யாராவது விஷயங்கள் செய்திருப்பாங்க. அதாவது எந்த போட்டோவும் ஒட்டலாம், அதை கிழிக்கக்கூடாது. அது நல்ல பண்பாடு அல்ல. ஏதோ ஒரு விஷயங்கள் இப்படி செய்து அதை உங்களுக்கு கேள்வி கேட்க சொல்லி
இது நாங்கள் தான் கேட்கறது, நாங்களே தான் கேட்க, எங்களை யாருமே கேட்க சொல்ல முடியாது.
இல்லை இல்லை இப்போ கேட்குறீங்கள, இப்போ அதை கேள்வி கேட்குறீங்கள, கேஸ் எழுதுன்னு நீங்கள் கேட்குறீங்கள, அது அதான் சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம், நேரில் பார்த்து கிழிக்கிறத.
நீங்கள் இப்போ அதை கேட்குறீங்க, அதை பற்றி கேட்குறீங்க. எனக்கு யாரும் சொல்லணும்னு இருந்தா ஏன்னா ஞாபகம் பண்ணது எனக்கே தெரியாது. யாரை படத்தையும் கேட்கக்கூடாது.
ஐயா, இப்போ முருகர் மாநாடு முருகர் மாநாடு மதுரையில வந்து நடத்துனாங்க.
விரைவில் பொதுக்குழுன்னு சொல்றீங்க.
உங்களுக்கு ஏதாவது அழைப்பு வந்துச்சா? குறிப்பா வந்து சமூக நீதி பெரியார் கொள்கையை தாங்கிக்கக்கூடிய நீங்க வந்து பெரியாரையும் அண்ணாவையும் அங்க விமர்சனம் பண்ணியிருக்காங்களே, இந்த கருத்தை எப்படி பார்க்கணும்?
யார் நடத்தாங்க?
இந்து முன்னணி பிஜேபி சேர்ந்து மதுரையில முருகர் மாநாடு நடத்துனாங்க. உங்களுக்கு ஏதாவது அழைப்பு வந்து? எல்லா கட்சி தலைவருக்கும் அழைப்பு கொடுத்தாங்க. அந்த நேரத்துல பெரியார் மற்றும் அண்ணாவை வந்து ஒரு கொச்சைப்படுத்தும் விதமா வந்து அங்க ஒரு வீடியோலாம் காட்சிப்படுத்திருக்காங்க.
எனக்கு எனக்கு அழைப்பு
இந்த இதை எப்படி பாக்குறீங்க?
இது எப்படி பார்க்கறது? இதெல்லாம் வருந்தக்கூடிய விஷயத்தை போய் எப்படி பார்க்கறது? தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டிலிருந்து மறைந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தொண்டு செய்து தமிழ்நாட்டு மக்களுடைய உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவர்களை யாராக எந்த தலைவராக இருந்தாலும் அவர்களை கொச்சைப்படுத்துவது கூடாது. இதை அரசியல் கட்சி நடத்துகிற எல்லோரும் எல்லோருக்கும் என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். எந்த தலைவரையும் மறைந்த தலைவர்களை நான் கொச்சைப்படுத்தக்கூடாது. கொள்கை வேறுபாடுகள், மாற்றங்கள், அவர்கள் சொன்ன கருத்துக்கள் இவர்களுக்கு ஒவ்வா ஒவ்வாமையாக, அதாவது முரண்பாடுகள் இருந்தாலும் அதை இந்த கருத்துக்கு நான் மாறுபடுகிறேன் என்று சொல்லுவாங்க தவிர அந்த தலைவர்களை கொச்சைப்படுத்தக்கூடாது.
நேற்று சேலம் எம்எல்ஏ அருளுக்கு புதிய பதவி வழங்குனீங்க. ஆனா அவருடைய மாவட்ட செயலாளர் பதவியை நேற்று மாலை வந்து அன்புமணி அவர்கள் நீக்கியிருக்காங்க. இதுக்கு அருள்கிட்ட கேட்கும் போது கட்சிக்கு தலைவர் போடுறதும் நீக்கிறதும் ஐயாவுக்கு மட்டும்தான் அதிகாரம், வேற யாருக்குமே இல்லை.
சரியா சரியாக மிக சரியாக சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் மாவட்ட செயலாளர் தான். அந்த பொறுப்பை அருள் கதிர் ராஜரத்னத்துக்கு கொடுத்துருக்காங்க. அவருக்கு மாநில இணை பொதுச் செயலாளர், மாநில இணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கூடுதலாக அவருக்கு கொடுக்கிறோம். அது
அன்புமணி ரொம்ப நல்ல ஒரு நல்ல கட்டமைப்பு பண்றாங்க. அவரை சுத்தி ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க பேச்சால தான் கேட்டு ஐயா வந்து செயல்படுறாங்க. ஒரு மாயையில சிக்கி இருக்காங்க அப்படின்னு அருண் சொல்லியிருக்காங்க. அந்த மாயை யார் யா?
அந்த மாயை தெரியாது. அதாவது அவர் ஒரு நூற்றி ஒரு ஆயிரத்தி ஒரு கோயிலுக்கு போய் பூஜை பண்ணி விபூதியோ குங்குமோ ஏதோ இட்டு அவன் பிறகு ஒரு தெளிவு ஏற்படணும். அது என்னால் போக முடியாது. அது போக முடியாதனால அந்த கேள்விக்கு தற்காலிகமாக தற்பொழுது உங்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை.
ஐயா, அந்த மாதிரி கீழடியோட ஆய்வு முடிவுகளை வந்து மத்திய அரசு ஏத்துக்கல, அறிவியல் பூர்வமா ஆதாரங்கள் வேணும்னு கேட்கிறாங்க. மத்திய அரசு வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டை வந்து இது போன்ற தமிழ் கலாச்சாரங்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்களே.
இது அந்த காலத்துலேருந்து, அண்ணா காலத்துலேருந்து அண்ணா என்ன சொல்றாரு தெரியுமா? தெற்கு தேய்கிறது, வடக்கு வாழ்கிறது என்று சொல்றார். அது திராவிட தொடர்ந்து எழுதுவார். இப்போ எனக்கு கூட படிக்கணும்னு தான் ஆசை, நேரம் இல்லை. அந்த பழைய திராவிட நாடகத்தெல்லாம் பாலத்தோட ரொம்ப நல்லா எழுதுவார்.
ஐயா ஐயா நேற்று ஐயா நேற்று நீங்க சொல்லும்போது கூட உங்க பின்னாடி வந்தவங்க, உங்களை நம்பி தைலாபுரம் போர்ல வந்தவங்க தான் சட்டமன்ற உறுப்பினர் பதவின்னு சொல்லியிருக்கீங்க.
ஐயா
இப்போ ஒரு கூட்டம் வந்து anbumani ramadoss அவர்கள் தொடர்ந்து பின்பற்றி போயிட்டு இருக்காங்க. அவங்களோட நிலை என்ன? அவங்க இப்போ என்ன நிலையில இருக்கிறாங்க?
அவங்க அவங்களுடைய நிலை, அவங்களுடைய மனசு, அவங்களுடைய என்ன, அவங்க மனசு என்ன சொல்லிச்சோ, அவங்க மனசாட்சி என்ன சொல்லிச்சோ அதை படி அவங்க போயிட்டாங்க. அது ஒரு மனசாட்சி அங்கே போகணும் தப்புன்னு சொல்லி திரும்ப எங்கே வராங்க? இப்படி நடக்குது.
மோதல் பிரச்சனைக்கு என்னதான் முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க?
ஐயா கடந்த
மோதல் பிரச்சனைக்கு மோதல் பிரச்சனைக்கு என்ன முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க?
எனவே முற்றுப்புள்ளி வைக்கும்போது உங்கள் பேர் என்ன தம்பி?
மகாராஜா.
மகாராஜன் இல்லாமல் முற்றுப்புள்ளி வைக்க மாட்டோம். அப்போ மகாராஜனுக்கு பெரிய பொறுப்பு.
ஐயா கட்சியில வந்து
ஐயா
ஏன்னா நீங்கள் மகாராஜன்.
ஐயா இப்போ கட்சியில பாத்தீங்கன்னா அன்புமணியை தாண்டி அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்க தவறிட்டு யோசிச்சிருக்கீங்களா?
அடுத்த கட்ட
அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்கவில்லை அப்படின்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? அன்புமணியை தாண்டி கட்சியில அடுத்த கட்ட தலைவரை உருவாக்கலாம்.
அடுத்த அடுத்த உருவாக்கியிருக்காங்க. இப்போ ஓய்வறியா உழைப்பாளி தியாகச்சம்மல் ஜி கே மணி அவருடைய உழைப்பை, அவருடைய உழைப்புக்கு ஈடாக யாரையாவது சொல்ல முடியுமா?
அது உண்மையிலே தமிழ்நாட்டிலேயே கூட கேட்குறார். எங்கள் கட்சியில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலே கேட்குறார். அவருக்கு உடல் சரியில்லாமல் மருத்துவமனையில் இருக்கார், சிகிச்சை பெற்று வந்தார். நான் போய் சென்னையில் போய் அவரை போய் பார்த்துட்டு வரேன். ஒரு ரெண்டு நாள்.
கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வந்து
உங்களே கேள்வி இவ்வளோ பேர் கேட்க மாட்டாங்க.
ஐயா, வன்னியர் இடஒதுக்கீடு தொடர்பா வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி போராட்டம் பண்ணிருக்கீங்க. இப்ப தேர்தல் வரப்போற நேரம், இப்போ உங்களுடைய போராட்டம் என்னவா இருக்கு?
விரைவில் உங்களுக்கு தெரியப்படுத்தும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் முருகர் வந்து தமிழ் கடவுள்னு சொல்றாரு, அப்படின்னா பார்வதி சிவனும் தமிழ் கடவுள் தானேன்னு கேட்குறாங்க.
ஆமாம், இந்த இந்த சர்ச்சைக்குள்ளே இந்த பிரச்சனைக்குள்ளே நான் வாங்க விரும்பவில்லை.
Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.